மேற்கு வங்கத்தில் முதுநிலை பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்ட விவகாரத்தில் பல அதிர்ச்சி தரும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பயிற்சி மருத்துவரின் உடற்கூராய்வு அறிக்கை குற்றவாளியின் கோர முகத்தை வெளிப்படுத்தியுள்ளது. மருத்துவரை கடுமையாக தாக்கி கையால் கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட மருத்துவரின் உடலில் வெளிப்புறத்தில் 16 காயங்களும் 9 உட்புற காயங்களும் இருப்பதாக உடற்கூராய்வு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தன்னை தற்காத்துக் கொள்ள அவர் கடுமையாக போராடியுள்ளார் என்பதையும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சஞ்சய் ராயின் பின்னணி அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. குற்றத்தில் ஈடுபடுவதற்கு முன் அதே இரவில் கொல்கத்தாவில் உள்ள சோனாகாட்சி சிவப்பு விளக்கு பகுதிக்கு அவர் சென்றதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மது அருந்திவிட்டு ஒன்றன் பின் ஒன்றாக 2 விபச்சார விடுதிகளுக்கு சென்றதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பின்னர் நள்ளிரவுக்கு பிறகு ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு சென்ற சஞ்சய் ராய் 3ஆம் தளத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பயிற்சி மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இது மட்டுமல்லாமல் சஞ்சய் ராய் பல திருமணங்கள் செய்துள்ளார். தனது முன்னாள் மனைவி ஒருவரை அடித்து துன்புறுத்தியதாகவும் 3 மாதம் கர்ப்பிணியாக இருந்தபோது சஞ்சய் ராய் தாக்கியதில் கருச்சிதைவு ஏற்பட்டதாகவும் அவரது மாமியார் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஏற்கனவே காவல் நிலையத்தில் புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் காவல்துறை சஞ்சய் ராயை கைது செய்தபோது அவரது கைபேசியில் பலவிதமான ஆபாச படங்களும் இருந்துள்ளன. ஆனால் இப்படிப்பட்ட மோசமான பின்னணி கொண்ட ஒரு நபர் எப்படி கொல்கத்தா காவல்துறையுடன் இணைந்து தன்னார்வலராக பணியாற்றினார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதற்கான பதிலை தேடி தற்போது சிபிஐ அதிகாரிகள் தங்கள் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். கொல்கத்தா காவல்துறையில் உதவி துணை ஆய்வாளராக பணியாற்றும் அனுப் தத்தா என்பவர் சஞ்சய் ராயுடன் இருக்கும் புகைப்படங்கள் புதிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே சிபிஐ விசாரணை காவல்துறையில் பணியாற்றும் அனுப் தத்தா மீது திரும்பியுள்ளது. உடற்கூராய்வு அறிக்கையின்படி ஆகஸ்ட் 9ஆம் தேதி அதிகாலை 3 மணி முதல் 5 மணிக்குள் குற்றம் நடந்துள்ளது. குறிப்பிட்ட நேரத்தில் வெளியாட்கள் யாரும் மருத்துவமனையின் எந்த வார்டுக்கும் நுழைய அனுமதி இல்லை. ஆனால் சஞ்சய் ராய் 3ஆம் தளத்தில் இருக்கும் கருத்தரங்க மையத்தில் நுழைந்தது எப்படி என்று சந்தேகம் எழுந்துள்ளது. காவல்துறையுடன் நெருங்கி பழகுவதால் சஞ்சய் ராய் 24 மணி நேரமும் மருத்துவமனைக்குள் சென்று வந்திருக்கலாம் என விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆர்ஜிகர் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் மீதும் சிபிஐ விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது. முன்னதாக நிர்வாக முறைகேடுகள் தொடர்பாக கொல்கத்தா காவல்துறையும் அவர் மீது விசாரணை நடத்தி வருகிறது. இந்நிலையில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தேசத்தின் மனசாட்சியை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கடந்த செவ்வாயன்று வழக்கை விசாரித்த இந்திய தலைமை நீதிபதி DY Chandrachud பணியிடங்களில் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு நெறிமுறைகளை பரிந்துரைக்க ஒரு குழுவை அமைத்து உத்தரவிட்டார்.
We want them to make us recommendations with regard to the modalities to be followed across India. We're not only talking of the RG Kar Medical College and Hospital, but modalities to be followed all over the country for ensuring safety at the workplace first and foremost.
மேலும் மேற்கு வங்க அரசு மற்றும் காவல்துறையை கடுமையாக விமர்சித்த உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்வதில் தாமதம் ஏன் என்று கேள்வி எழுப்பியது. மருத்துவர்கள் மீதான தாக்குதல் என்பது அரசின் நிர்வாக தோல்வி என்றும் உச்சநீதிமன்றம் கடுமையாக சாடியுள்ளது. மருத்துவமனைக்குள் புகுந்து கலவர கும்பல் தாக்குதல் நடத்திய போது அதை தடுக்க மாநில அரசு தயார் நிலையில் இல்லை என்பதை ஏற்க முடியாது என்றும் உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.
Kolkata மற்றும் மேற்கு வங்கத்தின் சில பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் மருத்துவர்களின் போராட்டங்கள் தொடர்ந்து நீடிக்கின்றன. அங்கு நீடிக்கும் பதற்றமான சூழ்நிலை Mamata Banerjee தலைமையிலான அரசுக்கு கடும் நெருக்கடியை கொடுத்துள்ளது. இந்த விவகாரத்தை தவறாக கையாண்டுள்ளதாகவும் மருத்துவர்களை பாதுகாக்க தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டும் பாஜக முதல்வர் Mamata Banerjee பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. ஆனால் குற்றம் நடைபெற்ற 24 மணி நேரத்தில் முக்கிய குற்றவாளியை காவல்துறை கைது செய்தது என்றும் ஆகஸ்ட் 13ஆம் தேதி வழக்கு விசாரணை சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது என்றும் தெரிவித்துள்ள மேற்கு வங்க அரசு எதிர்க்கட்சிகள் தேவையின்றி இந்த விவகாரத்தை அரசியல் செய்வதாக தெரிவித்துள்ளது. ஆனால் நேர்மையான விசாரணை மற்றும் நீதியை எதிர்நோக்கி மருத்துவர்களும் மகளை இழந்த பெற்றோரும் போராட்டக்காரர்களும் காத்திருக்கின்றனர்.